எல்லாம் இன்பமயம். தீயினால் சுட்ட புண் ஆறும், வாயினால் சுட்ட புண் ஆறாது. இந்த வார்த்தை நமக்கு நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயமான சொற்றொடர். காயம் ஏற்பட்டு விட்டால் உடம்பிலே மருந்து போட்டு ஆற்றி விடுகிறோம். ஆனால் காயத்தை ஏற்படுத்திவிட்டால் உள்ளத்திலே அது அப்படியே பதிந்து விடுகிறது. அதனாலே தான் நாவினால் சுட்ட புண். ஒருவரிடத்திலே பேசுகின்ற பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக பேச வேண்டும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அவர்களை துன்புறுத்தினால் அது உள்ளத்திலே பதிந்து அவர்கள் எப்பொழுதும் நம் மீது வஞ்சத்தை கக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஆகவே நமக்கு வாய் இருக்கிறது, நமக்கு பராக்கிரமம் இருக்கிறது என்ற மதப்பிலே வார்த்தையை உதிர்த்துவிட்டால் அது என்றேனும் மறுநாள் நம்மை தீ போல சுட்டுவிடும். ஆகவே பேசுகின்ற பொழுது தன்னடக்கம் தேவை என்பதை உணர்வோமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.